இப்போ இப்போ தான் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என்னன்னா ஃபியூச்சர் பற்றின ஒரு பெரிய ஃபியர். நம்ம கரெக்டாக சக்ஸஸ் ஆகிடுவோமா லைஃப்பில் ஒரு கட்டத்துக்கு மேலே? கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோன்னு தெரிஞ்சாலும் ஒரு குழப்பங்கள். இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது?
இல்லை அதான் இப்போ இதுவும் நீங்கள் டோட்டல் மைண்டு கான்சியஸ் மைண்டுங்கிற கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன ஆகணும்னு நினச்சாலும், ஒரு கலெக்டரே ஆகணும்னு நினச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்போ உங்கள் கையில் இல்லை அது. ஆனால் அதே நேரத்தில் அது சம்மந்தப்பட்ட உழைப்பு நீங்கள் செய்கிறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். பாடம் படிக்கலாம், அது சம்மந்தமாக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ரிசல்ட்டை வந்து நீங்கள் சுமந்தீங்கன்னு சொன்னால் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் படிக்கிறதெல்லாம் படிப்பு போயிடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை விட்டுருவீங்க. ஸோ படித்தா தானே பா பாஸ் பண்ணவே முடியும். நீங்கள் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொன்னால் படிக்கிறதுக்கே முடியாமல் போயிடும். அதனால் அதை அது பார்த்துக்கிட்டோம், ரிசல்ட்டு அது பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால் தான் செய்ய வேண்டிய கடமையில் நம்ம செய்ய முடியும். அதனால தான் அந்த பலன் மேலே பற்று வைக்காத கடமையை செய்யணும்னு சொல்கிற காரணமே அதுதான். ரிசல்ட் வந்து டோட்டல் மைண்ட்னாலும் ஒன்று தான், இறைவனாலும் ஒன்று தான். அதனால் நீங்கள் அது பொறுப்பில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் அது என்ன செய்யணும்னு உங்கள் டியூட்டி என்னதோ, உங்கள் கடமை என்னதோ, உங்கள் ரோல் என்னதோ அதை ஒழுங்காக ப்ளே பண்ணுங்க.
ஏன் இப்போ ஓசிடிங்கிறது நல்லதா கெட்டதா? ஏன்னா எனக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் இப்போ சாவிங்கிறது ஒரு இடத்துல வச்சிருப்பேன். அது இப்போ அந்த இடத்துல இல்லைன்னா நான் தே தேடுறதுக்கு எனக்கு வேற எங்கேயுமே தேட மாட்டேன். ஆனால் வேற எங்கேயாவது இருக்கும். எனக்கு இப்போ அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறது தான் எனக்கு.
உங்களுக்கு ஓசிடி ப்ராப்ளம் இருக்கா?
யா கொஞ்சம்
இல்லை, நீங்கள் ஓசிடி ப்ராப்ளங்கிற பேரை முதல்ல மறந்துடுங்க. அது அது அதுவே வந்து நீங்கள் உங்களை இருக்குன்னு முத்திரை குத்திக்கிட்டே இருக்கும். அதனால் அதை மறந்துடுங்க. உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து நீங்கள் அதையுமே கூட உங்களால் டீல் பண்ண முடியாத கம்ப்ளைண்ட்ஸ்லாம் டோட்டல் மைண்டில் விட்டுருங்க. உங்களுக்கு டீல் பண்ணக்கூடியதை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அது எல்லாமே சரியாயிரும். அந்த உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தால் கூட சரியாயிரும்.
ஐயா இப்போ கட்டளையில ஒரு மூணு டவுட். இப்போ மூணாவது ஒரு கட்டளை சொல்லியிருந்தீங்க, உங்க கையில இருக்கிறத நீங்க எடுத்துக்கோங்க, இல்லாததை வந்துட்டு பெண்டிங்காக வச்சிருங்க.
ம்
அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருந்தால் பெண்டிங்காக வச்சிருங்க.
ம்
அது பெண்டிங்காக வச்சுட்டே இருந்தாலும் அது ப்ரொலாங் ஆகிட்டே தான் இருக்கு. பெண்டிங்காகவே வச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. அதுக்கு ஒரு முடிவே எடுக்காத மாதிரி இருக்கே, அது என்ன பண்ணுறது?
இல்லை, அது வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலை பொறுத்து. அதாவது சிலதுல வந்து அந்த சூழ்நிலையும் மெச்சூர் ஆக ஆகாமல் இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு ஒரு ட்ரெயினுக்கு வந்து ட்ரெயினுக்கு நீங்கள் ட்ரெயினை பிடிக்கணும், அந்த ட்ரெயினில் ரிசர்வேஷன் பண்ணணும். அந்த ட்ரெயினே வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுட்டு சொல்லி இருக்கும் பொழுது நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணுறது பண்ணது வேண்டாங்கிறதெல்லாம் கூட இந்த ட்ரெயினே அவைலபிளே இல்லாமல் போயிட்டுன்னா என்ன பண்ணுறது? அவைலபிளாக இருந்துன்னா டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணலாம். மெச்சு சூழ்நிலை மெச்சூர் ஆகணும் இல்லையா? இருந்தாலும் வரலாம், வரலனாலும் வராமல் இருக்கலாங்கிற மாதிரி இருக்கும்போது என்ன பண்ண பண்ண முடியும்? அதே மாதிரி சில சூழ்நிலைகள் வந்து பெண்டிங்கில் தான் வச்சு தான் ஆகணும். சிலது பெ பெண்டிங்லேயே இல்லை, சூழ்நிலைகள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு இப்போ அது வந்து முழுக்க முடிக்க முடியாது. இப்போ உங்களை பொசிஷன் சில ஒரு ஃபைனான்சியல் பொசிஷனாக இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணத்தினால இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா முழுக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபைனான்சியலை கொஞ்சம் எக்யூப் பண்ண பிறகு முயற்சி பண்ணிங்கன்னா செய்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. அப்போ நீங்கள் வேணும்னே முடிவு எடுக்கலாம், வேண்டாம்னே முடிவு எடுக்கலாம். இப்போ ஃபைனான்ஸே டவுட் டவுட்ஃபுல்லாக இருக்கும் பொழுது நீங்கள் இப்போ அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்க முடியாதுல்ல, செய்யலான்னே முடிவு எடுக்க முடியாது. அதே நேரத்தில் செய்ய வேண்டாங்கிற முடிவும் சரியாக இருக்காது. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பாகவும் இருக்கும். அப்போ கொஞ்சம் ஃபைனான்ஸை ரெடி பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுக்கிடுவோம்னுட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம்.